அனைவருக்கும் வணக்கம். march மற்றும் ஏப்ரல் மாத ராசி பலன்கள் 2025. அடுத்த 2 மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது 10வது ராசி மகரம். மகர ராசிக்கு இந்த march மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த march மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, நமக்கு சாதகமா இருக்கா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டீட்டெயிலா அனலைஸ் பண்ணலாம். முதலாவதா நம்முடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி மேலும் சூரியன் சேர்க்கை. பொதுவா 2ஆம் இடத்துல சனி இருக்கிறது ஏழரை சனியுடைய இறுதி கட்டம்னு அர்த்தம். பாத சனி நடந்துகிட்டு இருக்கு. சூரியன் வந்து நமக்கு முழுமையான பாவ கிரகம். அதாவது வந்து பார்த்தோம்னா அஷ்டமாதிபதி அப்படிங்கிற ரோலை சூரியன் பிளே பண்ணுவாரு. அஷ்டமாதிபதி தன குடும்ப வாக்குஸ்தானத்துல இருக்கிறது குற்றம் தான். அதுலயும் சனியோடு இணைந்து இருக்கிறது கூடுதல் குற்றம். அடுத்து நம்முடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சுக்கிரன் ராகு புதனுடைய கன்ஜெக்ஷன் மாதத்தோட ஆரம்பத்துல இருக்கும். அதை நம்ம ஓரளவுக்கு சாதகமா எடுத்துக்கலாம். ராகு 3ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். அதுலயும் சுக்கிரன் உச்சமா இருப்பாரு, புதன் நீச்சமா இருப்பாரு. ஸோ இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல, ஓரளவுக்கு நமக்கு சுபத்துவமா இருக்கு. அடுத்து குரு நம்மளுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்காரு. குரு வந்து நமக்கு முழுமையான ஒரு நெகட்டிவ் பிளானட் தான் நம்ம சொல்லணும். ஏன்னா வந்து குரு வந்து 3, 12க்குரிய ஒரு கிரகம். அவர் போயிட்டு 5ஆம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல இயற்கை சுபர் 5ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா நம்மளுடைய ராசிப்படி குரு கொஞ்சம் நெகட்டிவான பிளானட். அவர் 5ஆம் பாவகத்துல இருக்கிறது ஒரு சில குழப்பங்களோட நல்ல மாற்றம், நமக்கு ஃபேவரான ஒரு சுப மாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்டிமேட் பண்ணுவாரு. அடுத்து செவ்வாய் பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருப்பாரு. அதை தொடர்ந்து பார்த்தோம்னா கேது பகவான் நம்முடைய ராசிக்கு 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாகிஸ்தானத்துல இருப்பாரு. march 14 சூரிய பெயர்ச்சி. சூரியன் நம்முடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆவாரு. அது ரொம்ப ரொம்ப சாதகமான அமைப்பா நான் பாக்குறேன். அஷ்டமாதிபதி 3க்கு போறது திடீர் விபரீத ராஜயோகம். சோ அந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஃபேவர். 14ஆம் தேதிக்கு மேல சூரிய பெயர்ச்சி நமக்கு முழுமையா சாதகமா வருது. அடுத்து சனி பெயர்ச்சி இந்த மாதத்துல march 29 இருக்கும். மாதத்தோட கடைசியில சனி பெயர்ச்சி. சோ இந்த சனி பெயர்ச்சி நமக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. சனி பகவான் 3ஆம் இடத்துல வலிமை அடைகிறார், ராகுவோடு இணைகிறார். இது வந்து மகரத்துக்கு ரொம்ப ஃபேவர் தான். அடுத்து குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகமும் ஆக்டிவேட் ஆகுது. சோ இதுதான் இந்த மார்ச் மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போது இந்த மார்ச் மாத ராசி பலன்களை ரொம்ப கிளியரா பார்க்கலாம். முதலாவது அந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் 3ஆம் பாவகம் ரொம்ப சுபத்துவமா இருக்குன்னு தான் சொல்லணும். ராகு 3ஆம் இடத்துல இருந்து தைரிய அபிவிருத்தியை கொடுக்கிறாரு. ஒரு விஷயத்துல ரிஸ்க் எடுக்கிற அந்த மனோ பக்குவத்தை கொடுக்கிறாரு. எந்த ஒரு விஷயத்திலையும் தைரியமா இறங்கக்கூடிய ஒரு மனோ பக்குவத்தை அந்த ராகுவுடைய சஞ்சாரம் நமக்கு கொடுத்துரும். அதுலயும் சுக்கிரன் உச்சம். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 5 10ஆம் இடத்துக்கு உரிய ஒரு கிரகமா வருவார். அந்த 5 10 கூடியவர் 3ஆம் இடத்துல இருக்கிறது குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில ஒரு சில முயற்சிகளை ஏற்படுத்தி ஒரு சில மருத்துவ செலவுகளோட நல்ல செய்தியை கொடுக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு சில குழப்பங்களை ஏற்படுத்தி அதுல நிவர்த்தியை கொடுக்கும். பூர்வீக சொத்து ரிலேட்டடா ஏதாச்சும் பிரச்சனைகளை ஏற்படுத்தி நமக்கு சாதகமான சுபத்துவ மாற்றத்தை அதை ஏற்படுத்துறதுக்கு அடித்தளமிடும். ரொம்ப நாளா பூர்வீக சொத்தை விற்கிறதுக்கு முயற்சி பண்றீங்கன்னா இந்த மாதத்துல ட்ரை பண்றீங்கன்னா அதுல ஒரு நல்ல ஒரு சக்சஸ் ரேட்டு கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா வந்து 12ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல, குரு சுக்கிரன் பரிவர்த்தனை அமைப்பு. இதை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாள் பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வரும். இந்த பூர்வீக சொத்தை வித்து ஒரு சுபமாற்றம் பண்றது முயற்சி பண்ணுவீங்க. ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப ஃபேவரான காலகட்டம். அடுத்து பிள்ளைகள், குழந்தை பாக்கியம், இது சம்பந்தமா தொடர்ச்சியா விரைய செலவு இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும். ஏதோ ஒரு ரூபத்துல தொடர் விரைய செலவு இது சம்பந்தமா இருக்கும். அடுத்து பிள்ளைகளோட ஒத்து போகாத நிலை, பிள்ளைகளோட அதிகமான கருத்து வேறுபாடு, மன வருத்தம், இதெல்லாம் டிஃபால்ட்டா இருக்கும். அதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஏதோ ஒரு ரூபத்துல செட் ஆகாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். இப்ப நீங்க மகர ராசியா இருக்குன்னா உங்களுடைய பிள்ளைகளோட ஒத்து வராத ஒரு சுச்சுவேஷன் இருக்கும், அல்லது உங்களுடைய தந்தையோட ஒத்து வராத சுச்சுவேஷன் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு ஆங்கிள் ஏதோ ஒரு ரூபத்துல ஒரு சில மன வருத்தங்கள் இருக்கலாம். அடுத்தது மெயினா பார்த்தோம்னா சூரியன் சனி சேர்க்கை இரண்டாம் இடத்துல, தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சூரியன் சனி இருக்கிறது குற்றம் தான். அதே அஷ்டமாதிபதி சூரியன் ரெண்டாம் இடத்துக்கு வந்தா ஃபேமிலி பிரஷர்னு அர்த்தம். குடும்பத்துல ஒரு மாதிரி நிம்மதி இல்ல, ஃபேமிலி அப்படியே கொஞ்சம் உடஞ்சு உடஞ்சி திரிஞ்சு திரிஞ்சு இருக்கு, ஃபேமிலி அப்படியே பிளவுபட்டு இருக்கிறது, குடும்பத்துல அடிக்கடி வாக்குவாதம், அடிக்கடி குழப்பம், அடிக்கடி பிரச்சனை. நம்ம ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல போவோம், ஃபேமிலி மெம்பர்ஸ் அதை வேற மாதிரி புரிஞ்சுட்டு நம்ம கிட்டே ஆர்குமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு டைம் பீரியட் தான். என்னை பொறுத்த வரைக்கும் சூரிய பெயர்ச்சி வரைக்கும் நம்ம கொஞ்சம் நிதானமா செயல்படணும். மூன்றாம் இடத்துல இருக்கிற ராகு அசாத்தியமான தைரியத்தை கொடுக்கும். இப்ப ஏதாச்சும் பிரச்சனை வருதுன்னா அவ ஒரு கை பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி நம்மளை இறக்கி விட்டுரும். அதனால நிதானத்தோட செயல்படுறது நல்லது. பேசுற வார்த்தைகளை கவனமா இருக்கணும். அவசரப்பட்டு வார்த்தைகளை வெளியிடக்கூடாது. இது ஃபேமிலி மட்டும் இல்ல, நீங்க உத்தியோகம் பார்க்குற இடம், தொழில் புரிகிற இடம், உங்களுடைய சொந்த பந்தங்களோட பேசுற விஷயம், அதே போல முக்கியமா ஃபேமிலி மெம்பர்ஸ், குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல அதிகமா வாக்குவாதம் வரதுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகம். எனவே அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பேச்சுல நிதானமா நம்ம செயல்படணும். அடுத்தது march 29 வரைக்கும் எந்த விஷயத்துக்கும் நம்ம வாக்கு கொடுக்க கூடாது. march 29 சனி பயிற்சி வரைக்கும், ஏழரை சனி விலகுற வரைக்கும் நிதானத்தை நம்ம கட்டாயமா கடைபிடிக்கணும். குறிப்பா குடும்பம், பொருளாதாரம், பேச்சு வார்த்தைகள், இந்த வாக்கு கொடுக்கறது சம்பந்தமான விஷயம், இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்தது தந்தையாரோட ஒத்து போகாத சூழ்நிலை இப்ப நிறைய பேருக்கு ஏற்படலாம். ஏன்னா சூரியன் சனி சேர்க்கை பிளஸ் வந்து பார்த்தோம்னா 9ஆம் இடத்துல கேதுவுடைய சஞ்சாரம், மேலும் செவ்வாயுடைய பார்வை 9ல, குரு பார்வை வாங்கின கேதுவா இருக்கிறதுனால ஓரளவுக்கு அது நியூட்ரலைஸ் பண்ணும். பிரச்சனைகள் ரொம்ப பெரிய அளவுக்கு போகாம ஓரளவுக்கு அது அந்த பிரச்சனையுடைய தன்மையை குறைக்கும். ஆனா ஒரு மாதிரி குழப்பம், வருத்தம் கட்டாயமா இருக்கும். ஒண்ணு, தந்தை சார்ந்த வகையில மருத்துவ செலவுகள், அப்படின்னா தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில ஒரு சில வருத்தம், அல்லது தந்தையாருடைய உறவு நிலை சார்ந்த வகையில ஒரு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இதெல்லாம் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. ஆகவே தந்தை தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம கவனமா இருக்கணும். ஏன்னா 4ஆம் இடத்துக்குரிய ஒரு கிரகம் 6ஆம் இடத்துல செவ்வாய் வந்து 4 கூடியவர், அவர் 6ஆம் இடத்துக்கு போயிட்டாரு. ஆகவே தாயாரோடையும் ஒத்து போகாத ஒரு சுச்சுவேஷனை இது கிரியேட் பண்ணுது. ஆகவே தாய் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் நம்ம கவனமா இருக்கணும். தாயாருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், இதுலயும் நம்ம கவனமா இருக்கணும். அடிக்கடி ஆர்குமெண்ட் ஆகும், அதை மட்டும் நம்ம கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணிக்கிறது முயற்சி பண்ணணும். அதே மாதிரி சனி பார்வை ஆல்ரெடி 4ஆம் இடத்துல இருக்கு. ஆகவே தாயாரோட ஒத்து போகாத நிலை ஆல்மோஸ்ட் நிறைய பேருக்கு இருக்கும். ஏதோ ஒரு ரூபத்துல மன வருத்தம், மனக்கவலை ஏதோ ஒரு ரூபத்துல இருக்கும். ஸோ அதெல்லாம் பெருசுபடுத்தாம இந்த மாதத்துல நம்ம பொறுமையை கையாண்டு நிதானத்தோட பயணிக்கிறது முயற்சி பண்ணணும். ஏன்னா 3ஆம் இடத்துல இருக்கிற இந்த கிரக சேர்க்கைகள் அசாத்தியமான தைரியத்தை கொடுக்கும். என்ன பண்ணாலும் தப்பே இல்லை அப்படிங்கிற சிந்தனையை கொடுக்கும். கண்மூடித்தனமா சில விஷயங்களை நம்ம செய்யறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதனால பொறுமையையும் நிதானத்தையும் கடைபிடித்து செயல்படுறது நல்லது. ஏன்னா சனி பயிற்சி ஆகக்கூடிய காலகட்டம், சனி 3க்கு வர்றது ரொம்ப விசேஷம். அதுவும் வந்து தைரிய அபிவிருத்தி, தைரியமா ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணி அதுல வெற்றி அடைகிறது, அதுக்கெல்லாம் ரொம்ப சாதகம் பண்ணும். march 29க்கு பிறகு நிறைய சுபத்துவமான மாற்றம் இருக்கு. குறிப்பா பார்த்தோம்னா மே மாதத்துக்கு மேல மகரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து குரு முழுமையான ஒரு பாவ கிரகம் நம்மளுடைய ராசிப்படி. அவர் 6ஆம் இடத்துக்கு போறது திடீர் விபரீத ராஜயோகம். எதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த பஞ்சம குருல உங்களுக்கு கிடைக்கலையோ, 5ஆம் இடத்து குருவால உங்களுக்கு எந்த விஷயம்லாம் தடைப்பட்டு போனுச்சோ, குரு பெயர்ச்சிக்கு பிறகு தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஃபேவரா மாறும். அதான் ருணரோக சத்ரு குரு. இயற்கை சுபர் 6ல இருக்கிறது குற்றம் தான். ஆனா நம்மளுடைய ராசிப்படி குரு நமக்கு நிச்சயமா நல்ல பலன்களை தான் கொடுக்கும். ஏன்னா கடந்த ஒரு வருடம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது மகரத்துக்கு அவ்வளவா ஃபேவரா இல்ல. 5ஆம் இடத்தில் குரு வந்தா நிறைய சுபத்துவமான மாற்றங்களை பண்ணணும், குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்தியை கொடுக்கணும், பிள்ளைகளுக்கு சுப விஷயம் சம்பந்தமான விஷயங்களை பண்ணணும், பிள்ளைகள் சார்ந்த வகையில ஒரு நிம்மதி, வளர்ச்சி, நல்ல மாற்றம் இதெல்லாம் பண்ணணும். இதெல்லாம் ஒரு சிலர் பண்ணாங்க, இல்லைன்னு கிடையாது. ஒரு சில மன வருத்தத்தோட பண்ணிருப்பாங்க, ஒரு சில நெருக்கடியோட பண்ணிருப்பாங்க. ஆனா 6ஆம் இடத்துக்கு போற குரு பகவான் இருந்த மன வருத்தம் எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணிடும். அந்த பிரச்சனைகள்லாம் டோட்டலா ஒண்ணுமே இல்லாம ஆகிடும். ஸோ அந்த தன்மை ரொம்ப சிறப்பா இருக்கும். மே மாதத்துக்கு பிறகு ரொம்ப சாதகமான அமைப்பு. அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் நிதானமா கண்டிப்பா இருக்கணும். அதுல சனி பெயர்ச்சி இந்த மாதத்துல 29ஆம் தேதி இருக்கிறது. நான் அது ரொம்ப ரொம்ப ஃபேவரா தான் நான் பாக்குறேன். என்னதான் 3ஆம் இடத்துல சுக்கிரன், ராகு, புதன் இந்த கிரகத்துடைய அமைப்பு இருந்தாலும் அது அதிரடியான ஒரு சில முடிவுகளை எடுக்கிறதுக்கு, ஒரு சில மாற்றங்களை பண்றதுக்கு கண்டிப்பா உதவிகரமா இருக்கும். அதுலயும் வந்து சனி வந்து பார்த்தோம்னா நம்முடைய ராசிநாதன் பிளஸ் 2ஆம் இடத்த அதிபதி. அவர் 3ஆம் இடத்துக்கு போகும்போது ஃபேமிலியை இடமாற்றம் பண்ணுவோம். அதே மாதிரி நிறைய பேர் பார்த்தோம்னா வீடு கட்ட ஸ்டார்ட் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. வீடு கட்டி தடைப்பட்டு போயிருக்குன்னா அந்த வீட்டை பூர்த்தி பண்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஃபேமிலியில ஏதாச்சும் பிரச்சனை இருக்குனாக்கா அந்த பிரச்சனையை சரி பண்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஸோ இப்படி நிறைய சுபத்துவமான மாற்றம் 3க்கு போற சனி பகவான் கொடுப்பாரு. நிறைய பேருக்கு பார்த்தோம்னா ஃபேமிலி மாற்றம் அடையும். ஏதோ ஒரு ரூபத்துல ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றம் ஆவீங்க. ஸோ அந்த அமைப்பு ஆக்டிவேட் ஆகும். அடுத்தது 3ஆம் இடத்துல இந்த பாவ கிரகங்களுடைய சேர்க்கையெல்லாம் இருக்கிறது எதன் வகையில மைனஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, இளைய சகோதரத்துவத்தோட ஒத்து போகாத சூழ்நிலை, இளைய சகோதரத்துவத்தோட ஒரு மாதிரி அடிக்கடி ஆர்குமெண்ட் ஆகுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க, உங்களுடைய இளைய சகோதரத்துவர் ஒண்ணு சொல்லுவாரு, அடிக்கடி ஆர்குமெண்ட் ஆகுற ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகலாம். இருப்பினும் மறைமுகமா உங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே சமயத்துல இளைய சகோதரத்துவத்துடைய உடல் ஆரோக்கியம் அவர்கள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் நம்ம நிதானமா கவனமா இருக்கணும். ஏன்னா சனி ராகு எந்த பாவத்துல இருக்கோ அந்த பாவத்தை சார்ந்த விஷயங்களை ஏதாச்சும் ஒரு விஷயத்தை கெடுத்து ஒரு விஷயத்தை கொடுக்கும். 3க்கு போற சனி ராகு ஜாதகருக்கு நல்லது பண்ணும், நமக்கு நல்லது பண்ணும். ஆனா நம்முடைய இளைய சகோதரத்துவம் சார்ந்த விஷயங்களை ஏதாச்சும் வீக் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும். அடுத்து செவ்வாய் 6ல இருக்கிறது கடன் பிரச்சனையை குறிக்குது. ஒரு சிலர் கடன் வாங்கி ஏதாச்சும் மாற்றம் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. நிறைய பண தேவை இருக்கும். அந்த பண தேவையை பூர்த்தி பண்றதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. அதுலயே லாபாதிபதி 6ஆம் இடத்துக்கு போனா கடன் கொடுத்து மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆல்ரெடி நீங்க ஒரு கடன் சுமையில இருக்கீங்கன்னா அந்த கடன் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ஒரு சரியான காலகட்டம். அந்த கடன் பிரச்சனையை இப்போ ஒரு முடிவு கொண்டு வரதுக்கு ஒரு ஃபேவரான காலகட்டமா இருக்கும். அதே சமயத்துல பணம் கொடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ள கொடுத்தல் வாங்கல் எதுவும் இருக்க வேண்டாம். ஸோ அதில் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்து தொழில் உத்தியோகம் இது சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் 10ஆம் அதிபதி சுக்கிரன் அவர் போயிட்டு பார்த்தோன்னா 3ஆம் இடத்துல உச்சமா இருக்காரு. எனவே நிறைய பேர் உத்தியோகத்தை சேஞ்ச் பண்றது முயற்சி பண்ணுவாங்க, தொழிலை சேஞ்ச் பண்றது முயற்சி பண்ணுவாங்க. அந்த சிந்தனையாச்சும் அட்லீஸ்ட் இந்த காலகட்டங்களில் கொடுக்கும். சம்பள உயர்வு பதவி உயர்வு எதிர்பார்ப்பீங்க. தடை தாமதத்தோட ஒரு சிலருக்கு அந்த சம்பள உயர்வு பதவி உயர்வு கிடைக்கும். ரொம்ப ஃபேவர்னு கிடையாது, ஆனா ஒரு சிலருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். முக்கியமா அந்த கணினி துறை சார்ந்த விஷயங்கள்ல பணிபுரியறவங்களுக்கு ரொம்ப அபாரமான வளர்ச்சி இருக்கும். நல்ல சுபத்துவமான மாற்றம் இந்த கணினி துறை சார்ந்த விஷயங்கள்ல பணிபுரியறவங்களுக்கு நிச்சயமா இருக்கும். உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல அந்த முயற்சிகள்ல வெற்றியை கொடுத்துரும். படித்து முடித்தவர்களுக்கு உடனே உத்தியோக வாய்ப்பெல்லாம் ஏற்படும். ஸோ அதுக்கான பிராப்தம்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து கல்வி சார்ந்த விஷயம், மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் march 29க்கு மேல ரொம்ப சுபத்துவமா இருக்கு. அது வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல ஒரு விஷயத்தை பண்ணுவோமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரியான இந்த திங்கிங் லெவல்லே நம்மளை வச்சிருக்கும். தீர்க்கமா ஒரு முடிவு எடுக்க விடாது. ஏன்னா சனி பார்வை 4ஆம் இடத்துல இருக்கும். பாகியஸ்தானத்துல ஆல்ரெடி கேது, குரு பார்வை இருந்து ஓரளவுக்கு அதை சுபத்துவப்படுத்துது. 2ஆம் இடத்துல சனி சூரியன் சேர்க்கை, கல்வி சம்பந்தப்பட்ட பாவகம் எல்லாமே கொஞ்சம் வீக்கா இருக்கு. march 29க்கு மேல இந்த கல்வி சம்பந்தப்பட்ட பாவகம் எல்லாமே சுபத்துவமா மாறுது. எனவே சனி பெயர்ச்சிக்கு பிறகு நிறைய பேருக்கு பார்த்தோன்னா அந்த முயற்சிகள்ல வெற்றியை கொடுக்கும். அந்த திங்கிங் லெவல்ல இருந்ததை எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க, ஆக்ஷனா கன்வெர்ட் பண்ணுவீங்க. அது வரைக்கும் கொஞ்சம் நிதானமா செயல்படணும். கல்வி சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்தணும். படிப்புல இருந்து நம்ம கொஞ்சம் விலகி போற மாதிரி ஃபீல் ஆகும், ஒரு சலிப்பு தன்மையை கொடுக்கும். ஸோ அதெல்லாம் நீங்க பெருசா மைண்ட்ல ஏத்திக்காம உங்களுக்கு எது தேவையோ அது சம்பந்தமா ரிசர்ச் பண்ணி அது சம்பந்தமான விஷயங்களை ஈடுபடுங்க. march 29க்கு மேல நிச்சயமா நிறைய சாதக போக்க கல்வி சம்பந்தமா மாணவ மாணவிகள் அறுவடை செய்யலாம். அது வரைக்கும் நிதானம் தேவை. அடுத்து உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டமாதிபதி 2ஆம் இடத்துல முதல் 14 நாட்கள் உடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் தனி அக்கறையோட இருக்கிறது நல்லது. குறிப்பா அந்த கண்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், உடைய முகம் சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். உஷ்ணாதிக்க சம்பந்தமான பிணிகள் ஏதாச்சும் வந்துட்டு போகலாம். அடுத்து அந்த தொண்டை பகுதி, நம்முடைய மூச்சுக்குழல், இது சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். 6ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால மேஜரா பிரச்சனை இல்லை, இருப்பினும் வந்து ஹெல்த் வைஸா ஒரு சோர்வான ஒரு மந்த நிலையை நமக்கு கொடுக்கும். ஏதோ ரொம்ப டயர்டா இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலை கொடுக்கும். எனவே அதை நம்ம கொஞ்சம் சரிப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். மன ரீதியா எதையும் போட்டு யோசிச்சு குழப்பிக்க கூடாது. நிறைய பேருக்கு மன ரீதியா நிறைய தாக்கம் இருக்கும். ஏன்னா 4ஆம் இடம் பாதிக்கப்பட்டு இருக்கு. எனவே மன ரீதியா நிறைய கவலை, வருத்தம், நம்ம நினைச்சதை நடக்கலையே அப்படிங்கிற மாதிரியான யோசனையெல்லாம் மனசுக்குள்ள அவ்வளோ இருக்கும். அது யாருக்கிட்ட சொல்றது? இப்பெல்லாம் நம்ம சொல்ற விஷயத்த, மனசுல இருக்கிற விஷயத்த வந்து வெளிப்படுத்தினாலே தப்பா போர்ட்ரேட் ஆகுது. அதனால நிறைய பேர் மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சிருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாமே march 29க்கு பிறகு நமக்கு சுபத்துவமா மாற ஆரம்பிக்கும். மெல்ல மெல்ல அந்த மாற்றம் நமக்கு நிகழ ஆரம்பிக்கும். குரு பெயர்ச்சிக்கு பிறகு நிச்சயமா நிறைய சுபத்துவ மாற்றத்தை மகர ராசி அனுபவிக்கும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் நிதானமா செயல்படணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க இந்த மாதத்துல செயல்படுத்துற முயற்சி march 29க்கு மேல உங்களுக்கு கட்டாயமா வெற்றியை கொடுக்கும். வாழ்த்துக்கள். மகர ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த ஏப்ரல் மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கறத டீடைலா அனலைஸ் பண்ணலாம். முதலாவதா இந்த மாதத்துல நம்முடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல 5 கிரக கூட்டணி, அதாவது சூரியன், சுக்கிரன், சனி, ராகு, மேலும் புதன். இதுல புதன் நீச்சமா இருப்பாரு, பிளஸ் வக்ரமா இருப்பாரு. அதே மாதிரி சுக்கிரன் உச்சமாகி வக்ரமா இருப்பாரு. கரெக்டா 7ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி ஆகுறாரு. சுக்கிரன் 12ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகுறாரு. அதே போல நம்முடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல குருவுடைய சஞ்சாரம், அதுல எந்த மாற்றமும் இல்லை. மேலும் குரு சுக்கிரன் பரிவர்த்தனை அமைப்பு இந்த மாதத்துல இருக்கு. பிளஸ் வந்து செவ்வாய் வந்து நம்முடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல மாதத்துடைய ஆரம்பத்துல இருப்பாரு. கரெக்டா 2ஆம் தேதி செவ்வாய் டிரான்சிட் ஆகி நம்முடைய ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வந்து நீச்சமாகிறாரு. அடுத்தது கேது பகவான் நம்முடைய ராசிக்கு பாகியஸ்தானத்துல 9ஆம் இடத்துல, அவர் எந்த மாற்றமும் பண்ணல. அதே மாதிரி மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல கரெக்டா 13ஆம் தேதி சூரிய பெயர்ச்சி. சூரியன் நம்முடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி உச்சமாகிறாரு. அஷ்டமாதிபதி 4ல உச்சம். இதுதான் இந்த ஏப்ரல் மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போ இந்த ஏப்ரல் மாத ராசி பலன்களை ரொம்ப கிளியரா பார்க்கலாம். முதலாவதா 3ஆம் இடத்துல 5 கிரகத்துடைய சேர்க்கை நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா அபாரமான தைரிய அபிவிருத்தியை கட்டாயமா கொடுத்துரும். சனி 3க்கு வந்துட்டாலே புதிய முயற்சிகள் இறங்குறீங்கன்னு அர்த்தம். நல்லா ரிஸ்க் எடுக்கிறது தயாரா இருங்கன்னு அர்த்தம். ஏதாச்சும் நம்ம பண்ணி தான் ஆகணும், வேற ஆப்ஷனே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிரடியா ஒரு முடிவு எடுக்கிறது, அதிரடியான மாற்றம் பண்றது, அந்த சிந்தனையாச்சும் இப்ப கொடுத்துரும். அப்படிப்பட்ட ஒரு மாதம் இது. 3ஆம் இடத்துல சனி ராகு காம்பினேஷன் ரொம்ப அட்டகாசமா இருக்கு. இவ்வளவு நாள் பொறுத்தது போதும், இதுக்கு மேல நம்ம ரொம்ப தீர்க்கமா ஒரு விஷயத்துல இறங்கணும், அதுல இருந்து பின்வாங்க கூடாது, எதுக்கும் பயப்படக்கூடாது அப்படிங்கிற அந்த மனோ தைரியம் இப்ப எழுச்சி பெற்று நிற்கும். அதுல இந்த எழுத்துத்துறை, பத்திரிகை துறை, இந்த கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்க, இந்த தகவல் தொடர்பு துறை, அது சம்பந்தமான விஷயங்களை ஈடுபட்டவங்களுக்கு எல்லாம் நல்ல வளர்ச்சி கட்டாயமா இருக்கும். அர்த்தமுள்ள விஷயங்களை இப்ப நிறைய வெளிக்கொண்டு வருவாங்க. அதே போல இந்த கணினி துறை சார்ந்த விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கும் நல்ல அபாரமான வளர்ச்சி இருக்கும். புதுசா ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு மனோநிலையை இந்த மாதம் நமக்கு கட்டாயமா கொடுக்கும். அதுலயும் வந்து பார்த்தோம்னா அஷ்டமாதிபதி 3ல. இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் திடீர் விபரீத ராஜயோகம், திடீர் பொருளாதார வரவு இருக்கும், பயணத்தால ஆதாயம் ஏற்படும். நிறைய பேர் டிராவல் பண்ணுவாங்க. குறுகிய கால பயணமா இருக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. வெளியூர், வெளி மாநிலம் எல்லாம் போயிட்டு வரதுக்கு ரொம்ப சாதகமான அமைப்பு. நிறைய பேர் டிராவல் பண்ணுவாங்க. அந்த பயணத்தால ஆதாயமும் கிடைக்கும். ஏதோ ஒரு ரூபத்துல நமக்கு பெனிஃபிட்டான ஒரு சில நல்ல பலன்கள்லாம் நமக்கு கிடைக்கும். அடுத்து அந்த பாகியத்துல கேது இருக்கிறது ஆன்மீகம் சம்பந்தமான பயணம், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல அதிகமான ஈடுபாடு, இதெல்லாம் வந்து கேது பாகியத்துல இருக்கிற கேது கொடுத்துரும். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா சூரியன், சுக்கிரன், சனி, ராகு பிளஸ் வந்து புதன், இந்த கிரகத்துடைய பார்வையெல்லாம் பாகியஸ்தானத்துல இருக்கும். எனவே தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், அவருடைய உறவு நிலை, அதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். போன மாதத்துல பார்த்த மாதிரி தான் இந்த மாதத்திலையும் மிக முக்கியமான கிரகங்களுடைய சப்தம பார்வை நம்முடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கு. 9ஆம் இடத்துல ஆல்ரெடி கேது பகவான் ஒரு பாபருடைய சஞ்சாரம் 9ஆம் இடத்துல இருக்கு. குரு பார்வையில கேது இருக்கிறதுனால ஓகே அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கும். ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 4 கிரகத்துடைய பார்வை நம்முடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கும். எனவே தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனம் கட்டாயமா இருக்கணும். அடுத்தது மெயினா பார்த்தோம்னா தங்க அணிகலன்கள் சார்ந்த விஷயங்களையும் கவனமா இருக்கணும். தங்க அணிகலன்கள்லாம் இப்ப கேர்லெஸ்ஸா வச்சுக்கூடாது. ஒரு சிலருக்கு அது தொலைஞ்சு போகலாம், அல்லது தங்க அணிகலன்களை அடகு வச்சு வேற ஏதாச்சும் மாற்றம் செய்யறதுக்கு முயற்சி பண்ணலாம். மேலும் தங்க அணிகலன்களை யாருக்கும் கடனா கொடுக்காதீங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும், தங்க அணிகலன்கள் கொடு நான் போட்டுட்டு போயிட்டு வந்து உன்னை கொடுத்துட்றேன்னு சொல்றவங்களுக்குலாம் தங்க அணிகலன்கள் கொடுக்காதீங்க. ஸோ அதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும். பாகியஸ்தானத்துல கேது இருக்கிறது ஆன்மீக சிந்தனையை அதிகப்படுத்தும். அதுலயும் இந்த அஷ்டமாதிபதி மேலும் சனி, ராகு போன்ற கிரகங்களுடைய பார்வையெல்லாம் பார்த்தோம்னா நம்முடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய பேர் கடவுளையே திட்டுவாங்க. அந்த மாதிரியான ஒரு மனோபாவத்தை கொடுக்கும். நமக்குள்ள இருக்கிற அந்த வலிகளை எப்படி ஷேர் பண்றதுன்னு தெரியாது. அந்த உணர்ச்சி வசப்பட்டு அந்த ஆதங்கத்துல கடவுளையே திட்டுவாங்க. கோவில் குளங்களுக்கு போற பாக்கியம் உண்டு. முயற்சிகள்ல வெற்றி ஆகக்கூடிய ஒரு மாதம். இவ்வளவு நாள் என்ன தடையில இருந்தாலும் என்ன பிரச்சனையில இருந்தாலும் சரி, இந்த மாதத்துல தடைப்பட்ட விஷயம்லாம் ரீஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். நல்ல செய்தி நிறைய காதுக்கு வரும். மூன்றாம் பாவத்துடைய ஆக்டிவேஷனே அதுதான். அதுலயும் சனி போயிட்டாலே முயற்சிகளில் வெற்றி அப்படிங்கிறது 100% உறுதி. அதே மாதிரி இந்த மாதத்துல இளைய சகோதரத்துவம் போன மாதத்துல பார்த்த மாதிரி தான் இந்த மாதத்துல மூன்றாம் பாவத்துல அஷ்டமாதிபதி இருக்காரு. இன்க்ளூடிங் அதுதான் ரொம்ப முக்கியமான பிளானட். நெகட்டிவ் ரோல் பண்றதுல ரொம்ப முக்கியமான பிளானட் வந்து அஷ்டமாதிபதி. நம்முடைய ராசிக்கு சூரியன் தான். அவர் மூன்றாம் இடத்துக்கு வரும்போது இளைய சகோதரத்துவம் சார்ந்த விஷயங்களை ஏதாச்சும் மன வருத்தங்களை கொடுக்கும். அதனால அதுல நம்ம கொஞ்சம் டிஃபால்ட்டா கவனமா இருக்கணும். அடுத்தது குரு 5ஆம் இடத்துல, 3 கூடியவர் 5ஆம் இடத்துல, அது ஓரளவுக்கு நல்ல அமைப்பு தான். அந்த முயற்சிகள்ல வெற்றிங்கிறது உறுதி ஆகுது. 3 கூடியவர் திரிகோண ஸ்தானத்துல ரொம்ப நல்ல அமைப்பு தான். இருப்பினும் அது எதன் வகையில வீக் பண்ணலாம்னா சனியுடைய பார்வை 5ஆம் இடத்துல. இந்த அமைப்புலாம் இருக்கிறதுனால பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். பிள்ளைகளுடைய உறவு நிலை, பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம், பிள்ளைகள் சார்ந்த என்டையர் விஷயத்திலையும் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும், நிதானமா இருக்கணும், அவசரப்படக்கூடாது. அடுத்து இந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில தடை தாமதம் ஏற்படுற மாதிரி ஃபீல் ஆகும். குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில ஒரு சில மன வருத்தங்கள் ஏற்படலாம். எனக்கு தெரிஞ்சு குரு பயிற்சிக்கு பிறகு குரு பகவான் 6ஆம் இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் அந்த குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்தியை மகரத்துக்கு மேக்சிமம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகம். 5ஆம் பாவகத்துல இருந்து குழந்தை பாக்கியம் யாருக்கெல்லாம் கொடுக்கலையோ 6ஆம் பாவத்து டிரான்சிட் ஆனதும் அந்த கிரகம் பண்றதுக்கு வாய்ப்பு அதிகம். என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நிறைய பேரை வந்து இந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில மருத்துவ செலவுகளை செய்ய வச்சிருக்கும். ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகளோட நல்ல செய்தி கிடைச்சிருக்கலாம். ஏன்னா சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை அமைப்புல இருக்கு, அதுக்கான இன்டிமேஷன்லாம் இருக்கு. எனவே இந்த மாதத்துல ஒரு சிலருக்கு தடை தாமதத்தோட குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களை நல்ல செய்தி கிடைக்கும். அப்படி இல்லைன்னா மே மாதத்துக்கு மேல கட்டாயமா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்து அந்த காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய பேருக்கு மன வருத்தம் கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்டிருக்கலாம். சோ அந்த தன்மையெல்லாம் இப்போ அப்படியே ஓரளவுக்கு அந்த தாக்கம், அந்த பிரச்சனை எல்லாமே ஓரளவுக்கு குறைய ஆரம்பிக்கும். இந்த பிரச்சனையெல்லாம் டோட்டலா அப்படியே குறைய ஆரம்பிக்கும். மன ரீதியா என்னெல்லாம் தாக்கம் இருந்துச்சோ அதெல்லாம் அப்படியே மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்கும். புதிய தன்னம்பிக்கை பிறகும். லைஃப் அப்படியே ரீஷெடியூல் ஆகும். அப்படி அதுதான் அந்த மூன்றாம் பாவத்தோட ஆக்டிவேஷன் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது மேஜரா பார்த்தோம்னா 7ஆம் பாவத்துல செவ்வாயுடைய சஞ்சாரம், நீச்ச செவ்வாய். இதை வந்து திருமண முயற்சி சார்ந்த விஷயங்கள் இருக்கீங்கன்னா இந்த மாதத்துல கொஞ்சம் நிதானமா இருக்கணும். திருமண முயற்சிகள்ல ஒரு மாதிரி தடை தாமதம் ஏற்படுற மாதிரி இருக்கும். நீச்ச செவ்வாய் அவ்வளவா நல்லது பண்றது இல்ல. இருப்பினும் வந்து செவ்வாய் வந்து பார்த்தோம்னா 4, 11க்குரிய ஒரு கிரகம். கேந்திர ஸ்தானாதிபதி கேந்திர ஸ்தானத்திலே இருக்கிறது ஓரளவுக்கு நல்ல அமைப்பு தான். இருப்பினும் நீச்சமா இருக்கிறதுனால அது கொஞ்சம் குற்றமான பலன்களை கொடுக்கறது வாய்ப்பு இருக்கு. எனவே இந்த திருமண முயற்சி சம்பந்தமா நிறைய விரைய செலவுகள், திருமண முயற்சி சம்பந்தமா நிறைய அலைச்சல் திருச்சல் இதெல்லாம் ஏற்படலாம். இருப்பினும் முயற்சி ஸ்தானம் ஆக்டிவேட்ல இருக்கிறதுனால திருமண முயற்சி சார்ந்த முயற்சிகள்லாம் அந்த மாதத்துல மேற்கொள்வீங்க. இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு பிறகு அதுல நல்ல செய்திகள்லாம் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்தது திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் நம்ம கொஞ்சம் நிதானமா இருக்கணும். இந்த மாதத்துல வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், அவருடைய உறவு நிலை சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதிகமா கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு. அதிகமான கோப உணர்வு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதெல்லாம் நம்ம கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணி டிராவல் பண்றதுக்கு முயற்சி பண்ணணும். அடுத்து நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருக்கணும். நண்பர்களால ஏதாச்சும் மன வருத்தம், நண்பர்களோட ஏதாச்சும் கருத்து வேறுபாடு இதெல்லாம் ஏற்படலாம். அதே சமயத்துல புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கம் ஏற்படும். ஏன்னா 4, 11க்குரிய ஒரு கிரகம் அது. பழைய நண்பர்களோட ஏதாச்சும் கருத்து வேறுபாடை ஏற்படுத்தினாலும் புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கத்தை ஏற்படுத்தி அதனால ஆதாயத்தை கொடுக்கும். அடுத்து அந்த கூட்டு தொழில் சம்பந்தமான இன்வெஸ்ட்மெண்ட்ல கொஞ்சம் நிதானமா இருங்க, கொஞ்சம் கவனமா இருங்க. ஹை இன்வெஸ்ட்மெண்ட் இப்ப பண்ண வேண்டாம். செவ்வாய் பெயர்ச்சிக்கு பிறகு அந்த ப்ரீ பிளானிங்லாம் நீங்க பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்து 13ஆம் தேதிக்கு மேல பார்த்தோம்னா சூரிய பெயர்ச்சி 4ஆம் இடத்துல, அதுலயும் உச்சமாகிற சூரியன் அஷ்டமாதிபதி 4ஆம் இடத்துல உச்சமாகிறது குற்றம் தான். அது ஹெல்த், தாய் சம்பந்தப்பட்ட விஷயம், வண்டி வாகனம் சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் ஒரு மாதிரி குழப்பத்தை கொடுக்கும். எனவே தாயாருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். தாயாருடைய உறவு நிலையில கவனமா இருக்கணும். அடுத்தது மேஜரா பார்த்தோம்னாக்கா வண்டி வாகனங்கள்ல பயணிக்கிற நண்பர்கள் கொஞ்சம் நிதானமா கவனமா இருக்கணும். நிறைய பேருக்கு பார்த்தோம்னா வண்டியில பழுது பார்த்தல் சம்பந்தமான செலவுகள் வந்துட்டு போகும். ரொம்ப நாள் பிரச்சனை எல்லாம் இப்ப அதை சரிப்படுத்துவீங்க. அது பெருசா நெகட்டிவ்னு கிடையாது, அன்கம்ஃபர்டபுளா இருக்கிறத கம்ஃபர்டபுளா கன்வெர்ட் பண்ணுவீங்க. ஸோ அதுக்கு சாதகமா இருக்கு. இருப்பினும் இந்த வண்டி வாகனத்துல அதிகமா டிராவல் பண்றீங்கன்னா கவனமா இருக்கணும். அடுத்தது உங்களுடைய உடல் ஆரோக்கியம். அஷ்டமாதிபதி 4க்கு வந்தாலே ஹெல்த் ரீதியா ஏதாச்சும் பிரச்சனையை கொடுக்கலாம். எனவே உடல் ஆரோக்கியத்துல 13ஆம் தேதிக்கு மேல கொஞ்சம் கவனமா இருக்கணும். நிறைய அலைச்சல் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலை கொடுக்கும். அதுல ரொம்ப டயர்ட் பண்ணும் நம்மள. நிறைய பயணங்களை ஏற்படுத்தி நம்மள ஒரு மாதிரி டயர்ட் பண்ணிவிடும். ஸோ அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நம்ம நியூட்ரலைஸ் பண்ணிக்கணும். இருப்பினும் ஏழரை சனியுடைய தாக்கம் இந்த மாதத்துல டோட்டலா குறைஞ்சிட்டு அதுவே நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். பழைய பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா நமக்கு ஒரு விடிவு காலம் பிறந்துரும். அந்த ரிலீஃப் மட்டும் நீங்க இந்த மாதத்துல எதிர்பார்க்கலாம். சனி பார்வை 4ஆம் இடத்துல விலகுது, அதுவும் நமக்கு ஒரு பெரிய அமைப்பு தான். ரொம்ப நாளா இருந்த பிரஷர், மன ரீதியா இருந்த வருத்தம் அதெல்லாம் இப்ப டோட்டலா குறையும். அதுக்கெல்லாம் ரொம்ப சாதகமான அமைப்பு. சூரியன் அஷ்டமாதிபதி அவர் போயிட்டு 4ஆம் இடத்துக்கு போறதுனால கொஞ்சம் ஒரு மாதிரி தேவையில்லாத மன உளைச்சலை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணும். ஆனா அது உங்களுக்கு பெருசா படாது, பெருசா உங்களை பாதிக்காது. அது மகரத்துக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். அடுத்து அந்த தொழில், உத்தியோகம், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் உடைய முயற்சிக்கான ஒரு அங்கீகாரத்தை இந்த மாதத்துல கட்டாயமா பெறுவீங்க. உங்களுடைய தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், உங்களுடைய முயற்சிக்கான அங்கீகாரத்தை பெறுவீங்க. அதே போல உத்தியோகம் பார்க்குற இடத்துல சக ஊழியர்களோட கொஞ்சம் அனுசரிச்சு போறதுக்கு ட்ரை பண்ணுங்க. சக ஊழியர் கூட ஏதாச்சும் வாக்குவாதம், ஏதாச்சும் குழப்பங்கள்லாம் வரலாம். ஆகவே அதை நீங்க கொஞ்சம் பார்த்து பராமரிச்சுக்கிறது நல்லது. மேல அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி நீங்க ஏதாச்சும் தொழில் பண்றீங்கன்னா தொழில இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள்லாம் கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கவனமா நிதானமா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் தொடருங்க. ஏன்னா மூன்றாம் பாவகம் நல்லா வலுத்திருக்கிறதுனால நல்ல நிலையில இருக்கிறதுனால கண்மூடித்தனமா இப்போ முயற்சி பண்ண ஆரம்பிப்போம். தொழில் துறையில இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பார்த்தோம்னா இன்வெஸ்ட்மெண்ட் சிந்தனை ரொம்ப அதிகமா வரும். எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நிதானமா செயல்படுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தி பண்றதுக்கு தேவையான பொருளாதாரம் கைக்கு கிடைச்சிரும். அந்த அளவுக்கு ஒரு சாதகமான ஒரு மாதம் தான். அதுலேயே 6ஆம் இடத்துல செவ்வாய் வந்து விலகி 7ஆம் இடத்துக்கு போகுது. நிறைய தன லாபம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள், அந்த பிராப்தம்லாம் அந்த மாதத்துல நிச்சயமா ஏற்படும். கடன் பிரச்சனை, அந்த பிரச்சனையெல்லாம் இப்ப குறைய ஆரம்பிக்கும். கடன் தொந்தரவு குறைய ஆரம்பிக்கும். வெளியில கொடுத்த பணம் இப்ப கைக்கு திரும்ப கிடைக்க ஆரம்பிக்கும். சோ அந்த அமைப்பு நல்லா இருக்கு. ஸோ பண ரீதியா இருந்த பெரிய தாக்கங்கள்லாம் இப்ப குறையும். இந்த மாதத்துல ஒரு நல்ல ரிலீஃப்மெண்ட் பொருளாதார ரீதியா நிச்சயமா இருக்கும். 3ஆம் இடம் 5ஆம் இடத்துல 12 3 கூடிய ஒரு கிரகம் இருக்கிறதுனால எவ்வளவு பொருளாதாரம் கைக்கு வந்தாலும் அது பத்தல அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனோபாவத்தை கொடுக்க வாய்ப்பு அதிகம். எனவே அந்த உங்களுடைய பொருளாதார அந்த செலவு அந்த ஷெடியூல்லாம் நீங்க கொஞ்சம் பார்த்து தேவையில்லாதெல்லாம் கட் பண்ணி பயனுள்ள செலவு மட்டும் செய்யறதுக்கு முயற்சி பண்ணணும். அடுத்தது மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் ரொம்ப ரொம்ப சாதகமான ஒரு காலகட்டம். முதல் 13 நாள் ரொம்ப ஃபேவரா இருக்கு. ஏன்னா எல்லா கிரகமும் பார்த்தோம்னா நமக்கு 3ஆம் இடத்துல போய் ஆக்குபை பண்ணுது. 13ஆம் தேதிக்கு மேல சூரிய பெயர்ச்சி, சூரிய பகவான் 4ஆம் இடத்துக்கு வர்றது அவ்வளவு சிறப்பு இல்லை. இருப்பினும் 13ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப ஃபேவரா இருக்கு. முக்கியமான முடிவு, முக்கியமான மாற்றம், கல்வி சம்பந்தமா ஏதாச்சும் நீங்க தெளிவுக்கு வரணும் அப்படின்னா இந்த மாதத்துல 13ஆம் தேதிக்குள்ள உங்களுடைய முக்கியமான மாற்றம் முடிவுகளை வச்சுக்கோங்க. அதுக்குள்ள ஒரு தெளிவு கிடைச்சிரும். 13ஆம் தேதிக்கு மேல எடுத்த முடிவுகள்ல இருந்து பின்வாங்க வேண்டாம். ஏன்னா அஷ்டமாதிபதி 4க்கு வந்துட்டாக்கா ஒரு விஷயத்தை செய்ய முடியாத ஒரு தன்மையை கொடுக்கும். ஏதாச்சும் ஒரு குழப்பத்தை கொடுக்கும். யாராச்சும் ஒருத்தவங்க வந்து உங்களை குழப்பி விட்டு போயிடுவாங்க. ஒரு விஷயத்துல முடிவு எடுத்துட்டீங்கன்னா அதுல திடமா இருங்க, அதுல நிச்சயமா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஸோ 13ஆம் தேதி வரைக்கும் சாதக அமைப்பு இருக்கு. 13ஆம் தேதிக்கு பிறகு ஒரு மாதிரி கொஞ்சம் தேவையில்லாத மென்டல் பிரஷர்லாம் வரலாம். ஆனா செவ்வாய் நீச்சமாகி 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிடுவீங்க. அது வந்து மகரத்துக்கு இந்த மாதத்துல இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். எனவே மாணவ மாணவிகளுக்கு பெருசா நெகட்டிவ் இல்ல. தெளிவா பிளான் பண்ணி கரெக்டா டிராவல் பண்றதுக்கு ஒரு ஏற்ற காலகட்டம். புதிய முயற்சிகள், நீ எடுக்கிற முயற்சி, இறங்குற விஷயம், அதுல வெற்றி கண்டிப்பா உண்டு. பின்வாங்காம இருக்கணும். அதை மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. ஓவராலா அந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் 13 நாட்கள் ரொம்ப நல்லா இருக்கு. முயற்சிகள்ல வந்து ஒரு சாதகமான போக்கு முதல் 13 நாட்கள்ல நம்ம நிச்சயமா எதிர்பார்க்கலாம். சூரிய பெயர்ச்சிக்கு பிறகு மட்டும் நம்ம கொஞ்சம் நிதானமா இருக்கணும். 13ஆம் தேதியிலிருந்து கொஞ்சம் நம்ம நிதானமா செயல்படுறதுக்கு முயற்சி பண்ணணும். இருப்பினும் 3ஆம் இடம் ரொம்ப நல்ல நிலையில இருக்கிறதுனால மேக்சிமம் நெகட்டிவா எதுவும் போய் முடியாது. எல்லாம் நமக்கு பாசிட்டிவா முடியும். கொஞ்சம் டிலே ஆகுற மாதிரி ஃபீல் ஆகும். இருப்பினும் எண்ட் ரிசல்ட் நிச்சயமா நமக்கு ஃபேவரா இருக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு கோச்சார பலன்கள் தான். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்க கிரக அமைப்புகள் மற்றும் தசா புக்திகளின் வலிமைக்கு ஏற்ப இந்த பலன்கள் கண்டிப்பா மாறுபடும். வெறும் கோச்சார பலன்களை மட்டும் பார்த்து உங்களுடைய முக்கியமான முடிவுகள், முக்கியமான மாற்றங்களை தயவு செஞ்சு செய்யாதீங்க. சாதாரண விஷயங்களுக்கு, சாதாரண மாற்றங்களுக்கு கோச்சார பலன்கள் போதுமானது. அதே சமயத்துல ரொம்ப முக்கியமான மாற்றங்கள், முக்கியமான முடிவுகள் ஏதாச்சும் நீங்க பண்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல தசாபுக்தி வலிமை உங்களுக்கு சாதகமா இருக்கா அப்படிங்கிறத ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா தசாபுக்தி அந்தரம் உங்களுக்கு சாதகமா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல கோச்சாரம் எவ்வளவு நெகட்டிவா இருந்தாலும் கண்டிப்பா நீங்க எடுக்கிற முயற்சிகள்ல ஒரு நல்ல பலன்கள், நல்ல ஒரு வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். அதே சமயத்துல கோச்சாரம் எவ்வளவு ஃபேவரா இருந்தாலும் தசாபுக்தி அந்தரம் உங்களுக்கு அன்ஃபேவரா இருந்துச்சுன்னா நீ இறங்குற விஷயங்கள்ல ஒரு மாதிரி மன வருத்தம், குழப்பம், தடுமாற்றம் இதெல்லாம் கண்டிப்பா இருக்கும். எனவே கோச்சாரம் அப்படிங்கிறது உங்களுடைய தற்காலிக மனநிலை. இப்போதைக்கு உங்களுடைய மனம் எப்படி இருக்கு, உங்களுடைய சிந்தனை எப்படி இருக்கு அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு மட்டும்தான் கோச்சாரம். ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத உங்களுடைய லக்னம், அதே சமயத்துல உங்களுடைய தசா புக்தி அதோடைய வலிமை அதுதான் வந்து தீர்மானிக்கும். எனவே கோச்சார ரீதியா நெகட்டிவான இன்ஃபுளுயன்ஸ் இருந்தாலும் தசா புக்தி அந்தரம் உங்களுக்கு ஃபேவரா இருக்குன்னா எந்த ஒரு முக்கியமான விஷயத்தையும் கண்டிப்பா நீங்க செய்யலாம். அதே மாதிரி கோச்சாரமும் ஃபேவரா இருந்து தசா புக்தியும் ஃபேவரா இருக்குங்கிற பட்சத்துல மிக உன்னதமான காலகட்டம், எந்த விஷயத்துல இறங்கினாலும் அதுல வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி கோச்சாரமும் நெகட்டிவா இருந்து தசா புக்தியும் நெகட்டிவா இருக்குனாக்கா ரொம்ப கவனமா செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமா இருக்கும். மன ரீதியாகவும் செயல் ரீதியாகவும் நிறைய தடுமாற்றங்கள் ஏற்படும். எனவே உங்களுடைய தசா புக்தி அந்தரம் இதோடைய வலிமையை பார்க்கணும், அதோட கோச்சாரத்தை கம்பைன் பண்ணி பார்க்கணும். இதுதான் சரியான ஒரு அமைப்பு. அதை வைத்து தான் உங்களுக்கு நன்மை அதிகரிக்குமா தீமை அதிகரிக்குமா அல்லது நன்மை குறையுமா தீமை குறையுமா அப்படிங்கிறத நீங்க கரெக்டா ப்ரிடிக்ட் பண்ணணும். வெறுமனே கோச்சாரத்தை மட்டும் பார்த்து எந்த ஒரு முக்கியமான மாற்றத்தையும் முக்கியமான முடிவுகளையும் எடுக்காதீங்க. உடைய குடும்ப ஜோதிடரை அணுகி உடைய தசாபுக்தியுடைய வலிமையை தெரிந்து கொள்ளுங்க. இந்த தசாபுக்தி அந்தரத்துடைய காலம் எவ்வளவு காலத்துக்கு இருக்கு அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல உங்களுடைய ஆக்ஷன்ஸை வச்சுக்கோங்க. மேலும் நம்முடைய சேனல் இதுக்கு முன்னாடி சனி பெயர்ச்சி பலன்கள், guru peyarchi பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். இந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பா அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே போல ஒரு ஒரு ராசிக்கும் உள்ள பொது பலன்கள், ஒரு ஒரு லக்னத்துக்கும் உள்ள பொது பலன்கள், 27 நட்சத்திரத்துக்கு உள்ள நட்சத்திர பொது பலன்கள் அதெல்லாம் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். அந்த பதிவுகளுக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதையும் உங்களுக்கு டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க. அந்த பதிவுகளை பார்க்கும்போது உங்களை பற்றிய ஒரு தெளிவான புரிதல் கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படும். ஆகவே மறக்காம அந்த பதிவுகளையும் உங்களுக்கு டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க. And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள்.